மறுபடியும் நம்மள்ட்ட ஒரு வாழைத்தண்டு இருந்தது, வாழைப்பூ இருந்தது. அதை க்ளீன் பண்ணி இப்போது வேக வச்சுருக்கோம், வேக வைக்கிறோம். இதுக்கு முன்னாடி செஞ்ச வாழை பொரியல் அப்படியே நல்ல சுவையில் இருந்தது சாப்பிட்றதுக்கு. உப்பு கொஞ்சம் லைட்டாக மிளகாய்த்தூள் போட்டு வேக வச்சுன்னு இருக்கோம். சில மஞ்சத்தூள் போட்டு வேக வைப்பாங்க, நம்ம அப்படியே வேக வைக்கிறோம். இதுவே கரெக்டாக தான் இருக்குது. மஞ்சத்தூள் நம்மகிட்ட இல்லை இருந்தாலும் இப்படியே வேக வைக்கல. இது மாதிரி செய்யும்போது கரெக்டாக வந்து சூப்பராக இருக்கும். அந்த துவர்ப்பு அதெல்லாம் நீங்கி உப்பு போட்டிருக்கோம், மிளகாய்த்தூள் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் இந்த தண்ணியை வடித்து எடுத்துருவோம். இந்த பதம் வெந்துடுச்சு. வாழைத்தண்டு தண்ணியை வந்து வடிகட்டிட்டு வைக்க போகிறோம். திரும்பவும் ஒரு முறை என்னென்ன ரெடி பண்ணி வச்சுருக்கோன்னு பார்ப்போம். நல்லெண்ணெய் எடுத்திருக்கோம், கடுகு, கருவேப்பிலை, மிளகாய்த்தூள், கரம் மசாலா, காஷ்மீர் மிளகாய்த்தூள் எல்லாம் சேர்ந்து வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி துண்டு, ஜீரகம், தக்காளி. கரெக்டாக ஒரு 2 தக்காளி, பெரிய தக்காளி, இல்லைன்னா 1.5 தக்காளி பெருசு. அப்புறம் வாழைப்பூவை வேக வச்சு எடுத்துருக்கோம். தேவையான பொருட்கள். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணுறோம். இந்த எண்ணெயை ஊற்றுறோம். தேவையான அளவு எண்ணெய் இதில் கரெக்டாக இருக்குது. தேவையான எண்ணெய் ஊற்றிருக்கோம். இப்போ கடுகு போட போகிறோம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கருவேப்பிலை, வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாமே சேர்ந்து 2 வெங்காயம், பெரிய வெங்காயம், அவ்வளோதான். ரொம்ப பெருசு இல்லை, ஓரளவு மீடியம்.
கொஞ்சம் வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு லைட்டாக வந்துடுச்சு. இப்போ தக்காளி ஆட் பண்ணுறோம். தக்காளி ரெண்டு பெரிய தக்காளி, ரெண்டு பெரிய மீடியமான சைஸ் வெங்காயம், ரெண்டு மீடியமான சைஸ் வெங்காயமும் ரெண்டு பெரிய தக்காளியும் யூஸ் பண்ணுறோம். அவ்வளோதான். ஏன்னா கொஞ்சம் நல்லா கெட்டியாக வரணுன்றதுக்காக. இதுக்கு முன்னாடி செய்யும்போதும் கரெக்டாக சூப்பராக வந்தது. இந்த வாழைப்பூ இந்த கிரேவி நல்லா இருந்தது. இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்க போகிறேன். தக்காளி வதங்க வேண்டியது இருக்குது, அதனால் வதங்கட்டும். இதுக்கு முன்னாடி செஞ்ச வாழைப்பூ பொரியல் வந்து, வாழைப்பூ கிரேவி வந்து சூப்பராக இருந்தது. அதே மாதிரி தான் இதையும் செய்கிறோம்.
வெங்காயம் தக்காளி வதங்கிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் ஒரு 4 பச்சை மிளகாய் நான் போட்டுக்கிறேன். இந்த பதத்தில் சேர்க்கும்போது இது ஒரு மாதிரியான ஒரு சுவை கிடைக்கும். அதனால் நான் சேர்த்துருக்கேன். இது பதில் குடமிளகா கூட சேர்த்தா நல்லா தான் இருந்தது. குடமிளகா சேர்த்தா இன்னும் நல்லா இருந்தது. ஸோ வெங்காயம் தக்காளி இன்னும் கொஞ்சம் லைட்டாக வதங்கணும். வெங்காயம் ஆல்ரெடி வதங்கிடுச்சு லைட் ஓரளவு. தக்காளி அந்த காம்பினேஷன் வரணும் ஒரு பதத்துக்கு, அதுக்காக வதக்கிட்டு இருக்கோம். மீடியமான ஃப்ளேமில் வச்சு வதக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி கொஞ்சம் எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றிருக்கோம்னு நினைக்கிறேன். வழக்கமாக தேவையான எண்ணெய் தான் ஊற்றணும். அது ஊற்றிட்டு அது லைட்டாக கொஞ்சம் ஒரு 10 ml extra ஊற்றணும், நல்லது தான் அது. இன்றைக்கி கொஞ்சம் வதங்குறதுக்கு எண்ணெய் கம்மியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் அதை வதக்கிடலாம், தேவையான அளவு இருக்கிறதால. அதனால் எண்ணெய் கரெக்டாக யூஸ் பண்ணுறது நல்லது தான். இதுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு 30 மில்லி எண்ணெய் ஆட் பண்ணி இருந்திருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா எப்பவுமே எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக இருக்கணும். எண்ணெய் சஃபிஷியண்ட்டாக கொஞ்சம் கம்மியாக இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா வதங்கிறதுக்கு லேட்டாகவும் ஆகுது.
நான் எண்ணெய் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா சீக்கிரமாக வதங்குறதுக்கு அது லேட் ஆகிறதாலையும் சரியான பதத்துக்கு வராதாலையும். அதனால் எண்ணெய் வந்து எப்பவுமே கரெக்டாக யூஸ் பண்ணணுன்றது இந்த ஒரு வீடியோலையும் கிளியராக நம்ம தெளிவுபடுத்தணும். இப்போ லைட்டாக எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கோம். எண்ணெய் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா அப்பயே ஆட் பண்ணியிருந்தோம்னா சீக்கிரமாக இது வந்து வதங்கிட்டுருக்கோம். எண்ணெயை வந்து ஏன் கொஞ்சம் லைட்டாக எக்ஸ்ட்ரா ஊற்றுறோன்றது இதுக்கான காரணம் புரியும் லைட்டாக. இப்போ பாருங்கள், வதங்கிறதுக்கு ஈஸியாக வதங்குது. முதல்ல எப்படி டைட்டாக இருந்தது பாருங்கள், இறுகி போச்சு. இப்போ வதங்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. எண்ணெய் மஸ்ட்டு. எண்ணெய் வந்து நான் முதலே கொஞ்சம் நான் தேவையான இன்னும் லைட்டாக விட்டுருந்தேன்னா இந்த மாதிரி வதங்கிறதுக்கு ஈஸியாக இருந்திருக்கும். அதை நம்ம தவறு பண்ணதால இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணி இதை வதக்கணும். இப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அடிஷ்னலாக எண்ணெய் ஊற்றுனதால தான் ஓரளவுக்கு நம்மளால் அந்த பதத்துக்கு என்னால் கொண்டு வர முடியுது. எண்ணெயில் கரெக்டாக வதக்கி ஒரு திரண்ட பதத்துக்கு கொண்டு வந்ததுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம் ஆட் பண்ணால் அது டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
இதுக்கு முன்னாடி வீடியோலாம் கரெக்டாக ஒரு 12 நிமிஷத்துலேயே நல்லா இந்த பதத்தில் நான் கொண்டு வந்துடுவேன். இன்றைக்கி டிலே ஆகுது காரணம் எண்ணெய் கொஞ்சம் ஷார்ட்டேஜாக நம்ம இது பண்ணது. ஸோ எப்படி எப்படின்றத இதுலேயே நீங்கள் ஃபீட்பேக் எடுத்துக்கலாம். எண்ணெய் தேவையான அளவு நம்ம கொடுத்து நம்ம வதக்கலைன்னா இந்த மாதிரி கொஞ்சம் டிலே ஆகும், சரியாக வதங்காது, டேஸ்ட்டு வராது. அதுக்கு எண்ணெய் ஊற்றாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் அடிஷ்னலாக எண்ணெய் ஊற்றி நம்ம வதக்கிறது நல்லது. இப்போ நான் மிளகாத்தூளை லைட்டாக போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த வாழைப்பூவை போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்ற போகிறேன். இப்போ நம்மகிட்ட இருந்த மிளகாத்தூளை லைட்டாக போட்டிருக்கோம். இது ஒரு பத்து வந்திருக்கு. இப்போ நான் தண்ணியை ஊற்றி லைட்டாக வாழைப்பூவை போட்டு கொஞ்சம் லைட்டாக வேக வைக்கணும். லைட்டாக தண்ணியை ஊற்றி. இருந்தாலும் நம்ம தேவையான பதத்தை நான் கொண்டு வந்துட்டேன். கொஞ்சம் எண்ணெய் ஷார்ட்டேஜாக ஊற்றுனதால. இப்போ வாழைத்தண்டை போட்டுட்டோம், வாழைப்பூ போட்டுட்டோம், தண்ணியை ஆட் பண்ணியிருக்கோம். இது கொதிச்சிட்டாக போதும். வாழைப்பூ குழம்பு கிரேவி ரெடி ஆகி கொண்டு இருக்கிறது. இதில் தெரியாதவங்களுக்கு ஒன்று சொல்லக்கூடியது என்னென்னா, எண்ணெய் வந்து போதுமான அளவு எப்பவுமே நம்ம வெங்காயத்துக்கும் தக்காளிக்கும் நம்ம வதங்குறதுக்கு நம்ம ஊற்றி தான் ஆகணும். ஓரளவு லைட்டாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கணும். இல்லைன்னா அடி பிடிக்கும், சரியாக வதங்காது, வேகாது, டேஸ்ட்டே சுத்தமாக வராது. திரும்பி அடுத்த வாட்டியும் இதேமாரி செஞ்சுனே வந்தாங்க இதேமாரி டேஸ்ட்டாக இருக்காது, ஒன்றும் இருக்காது. அதுக்கு கொஞ்சம் கூடுதலாக லைட்டாக எண்ணெயை ஊற்றுறதே நல்லது. இந்த வீடியோவுக்கு லைட்டாக உதாரணம் இருந்தாலும் அதுக்கப்புறம் லைட்டாக கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி அது வதங்குறதுக்கு தேவையான அளவு நம்ம மேட்ச் பண்ணி அழகாக அந்த பதத்துக்கு கொண்டு வந்துட்டோம்.
இப்போ நல்லா வந்து இந்த வாழைப்பூ வந்து நல்லா வந்து வேக வச்சோம். நல்லா போட்டு வந்திருக்கு. ருசி பார்த்தோம், நல்லா இருக்குது. நான் வழக்கமாக ரொம்ப தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி குழம்பு மாரிலாம் செய்யாமல் ஓரளவு எண்ணெயிலே வதக்கி ஒரு நல்ல ஒரு கிரேவியாக கொண்டு வருவோம். இன்றைக்கி எண்ணெய் கொஞ்சம் நம்ம வதக்குறது ஷார்ட்டேஜாக நம்ம இருந்ததால் இப்படி கொண்டு வந்து அழகான பதத்துக்கு கொண்டு வந்துட்டேன். இப்போ எப்போவுமே வெங்காயமும் தக்காளி கடுகு பொரிக்கிறது இதுக்கெல்லாம் வந்து போதுமான அளவு எண்ணெய் இருக்கணுன்றதுக்கு இதுவும் ஒரு உதாரணம். இந்த ஒரு வீடியோ இருக்குது. அருமையாக இருக்குது. இந்த இதுவும் நல்லா கொதிக்க வச்சு கோழி குழம்பு கொதிக்குதுன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி கொண்டு வந்திருக்கோம். ஆனால் நம்ம சுத்த சைவம் தான், இருந்தாலும் சொல்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. 10 பேர் சாப்பிட்லாம்.